பிள்ளையா? கணக்கு பிள்ளையா?
யாருமா நீ?
கணக்கு பிள்ளையா இல்லைங்களா?
அவங்க ஐயா இல்ல, கணக்கு பிள்ளையே இருக்கிறாரு. என்னம்மா விஷயம்?
ஒரு பட்டா தகராறு.
பட்டா தகராறா? பட்டா கவலைப்படாத, என் கை பட்டா தகராறா தீர்ந்துடும்.
இதை சொன்னா யாரா பாத்திர போறாங்க.
ஓ அப்படியா? வா வா வா, உட்காரு உட்காரு. யாரு வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உட்காரு.
சொன்னாங்க. அம்மா இல்லையா?
நான் அஞ்சு வயசா இருக்கும் போதே எங்க அம்மா இறந்துட்டாங்க.
ஊட்டம்மாவா கேட்டேன்.
அவ கோயிலுக்கு போயிருந்தா. அவ ஒரு இங்கிதம் தெரியாதவ. புருஷன்கிட்ட எப்படி பழகிறது, அவரை எப்படி சந்தோஷப்படுத்துறது கொஞ்சம் கூட தெரியாது. ஆமா, உன் விவகாரம் தான் என்ன?
பட்டா எங்க வீட்டுக்காரர் பேர்ல, பாத்தியரு எழுத்த வீட்டுக்காரர் பேர்ல இருக்கு.
பட்டா வீட்டுக்காரன் பேர்ல, பாத்தியதை எழுத்து வீட்டுக்காரன் பேர்ல. கவலைப்படாத, இது ரெண்டையுமே நான் மாத்திடுறேன்.
கலெக்டரை பார்த்தாவது காரியத்தை முடிச்சிடணுங்க.
காலையிலே சொல்லி வேணா காரியம் கனகச்சிதமா முடிஞ்சிருக்குமே. கலெக்டர் இப்பதானே இங்க இருந்து போறாரு.
ஊருக்குள்ள காரு ஜீப்பு ஒண்ணும் வரல போகலீங்களே.
அது ஊர் எல்லையிலேயே காரை நிறுத்திட்டு நடந்துதான் கலெக்டர் என்ன பார்க்க வருவாரு. நானும் அவன் ஒன்னா படிச்சிருந்தாச்சே, எனக்கு கொடுக்க வேண்டியது மரியாதையா அவர் கொடுத்துருவாரு.
தொடாதீங்க. நீங்க மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி.
இந்த மாதிரி பொம்பளைங்க விஷயத்துல மேல் ஜாதி கீழ் ஜாதி நான் பார்க்கறது
ஆனா கன்னி மாவட்டத்தை மட்டும் பாக்கலையா?
இல்லை. அதை விட அது பெரிய இடத்துல விவகாரம். உன் புருஷன்கிட்ட அம்மா வீட்டுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு வா. ஒரு வாரம் குத்தாரத்தோட கொழும்பு
கையை
இரு.
நான் ஒழுங்கா போய் சொல்ல ஆரம்பிச்சுட்டேன்னா நான் மேல இடத்துக்கே போயிருக்கேன். ரெண்டு இடம் தகராறு, அதனால தங்கிட்டேன்.
பாபா, என்ன பாப்பா?
சின்ன பாப்பாவா? என்ன திடீர்னு என் மேல உனக்கு ஆசை வந்துருச்சு?
அடியே, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். உன் புருஷனுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ப்ரமோஷன்னா உத்தியோக உயர்வு கிடைக்க போகுது. சாதாரண கணக்கு பிள்ளை தானே நானு.
ஆமா,
கூடிய சீக்கிரத்துல தாசில்தாராக போறேன்.
கணக்கு பிள்ளை நீ தாசில்தார் ஆக போறியா? இத நான் நம்பணுமா?
என்னடி, பார்க்க கூடாதவங்களை எல்லாம் பார்த்து படாத பாடுபட்டு சட்டத்திலே திருத்தலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்டி.
மாமா மாமா, நாளைக்கு நம்ம ஊருக்கு கலெக்டர் வர போறாரா? இந்த அர்த்தநாரி விஷயமா நீங்க ஒரு மாதிரியா நடந்துக்கிட்டுதா இவனும் ஒரு பையன் பெட்டிஷன் கொடுத்தான். நாளைக்கு உங்க மேல பகிரங்க விசாரணை.
ஐயோ,
ஏய்யா, என்னமோ பெரிய உத்தியோகம் பார்க்க போறேன் சொல்ற, இருக்கிற வேலைக்கு ஆபத்து வந்துருச்சு. ஏய்யா, அர்த்தநாரியில ஆம்பளை பாதி பொம்பளை பாதி தானே?
இல்லடி, அரிசி பாதி தவிடு பாதி. சரி சரி, பார்க்க வேண்டியவங்களை எல்லாம் பார்த்து இருக்கிற உத்தியோகத்துக்கு பாதம் வராம ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். வாமாப்ப.
யோ, உன்னை கட்டிக்கிட்ட தோஷத்துக்காக ஒரே ஒரு வரம் கேக்குறையா.
வரமா என்னடி?
ஒரே ஒரு உண்மை பேசியா?
முயற்சி பண்றேன். ஆமாப்ல.
கணக்கு பிள்ளைய காணோம், கதை ஆரம்பிக்க சொல்லுங்கய்யா.
மகாஜனங்களே, பக்த கேடிகளே, இல்ல இல்ல பக்த கோடிகளே, நீங்க எல்லாம் பொறுக்கணும்.
யாரையா பொறுக்க சொல்ற?
பொறுக்கியத்தன சொல்ல பொறுமையா இருக்கணும். இதோ வருகிறார் பாகவதர், வருகிறார் மகாஜனம் வருகிறார், பாகவதர் வருகிறார், வருகிறார், வருகிறார். ஹரிச்சந்திர பாகவதர் வாழ்க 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 வாழ்க
வாழ்க. நேரம் போயிடும், கதையை ஆரம்பிப்போம்.
கதைப்போம்.
மகாஜனங்களே,
மகாஜனங்களே, இன்னைக்கு நமக்கு ஒரு புண்ணிய நாள். மதிப்புக்கும் மரியாதைக்கும் அன்புக்கும் ஆசைக்கும் பண்புக்கும் பாத்திரமான மகா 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 ராஜஸ்ரீ சும்மா ராஜஸ்ரீ மாமா ஹரிச்சந்திரன் அவர்கள்.
வந்திருக்காங்களா?
என்னய்யா உனக்கும் மாமாவா? மீச காலத்தை ஓட்டாத, கதைய ஆரம்பிக்க சொல்லியா?
உங்க அளவு கடந்த ஆர்வம் புரியுது. இதோ கலாகாலட்சம் ஆரம்பமாக போகுது.
யோ மணியா, என்ன இக்கட்டான நிலைமையில கொண்டாந்து விட்டுட்டேன். ஜனங்களை பார்த்த உடனே கை காலெல்லாம் உதறுது. இந்த சமயத்துல மழை கீழ பெஞ்சீங்கன்னா அதை சாக்கு வச்சு ஓடிடலான்னு பாக்குறேன், அதுவும் வரமாட்டேங்குது. ஏய்யா, கதையை கேட்கறானே, கொடுக்கலன்னா விட மாட்டான் போல இருக்க.
காலையில் நான் சொன்ன மாதிரி சமாளி.
என்னய்யா சமாளிக்கிறது? சமாளி. மகாஜனங்களே, இப்ப நான் சொல்ல போற கதை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதவனுக்கு சொன்னாலும் புரியாது.
எனக்கு தெரியும்.
தெரிஞ்சவனுக்கு நான் ஏயா சொல்லணும்?
பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், மீதி பேருக்கு தெரியாதுல்ல. சொல்லு.
கதை யாரையா நீ? தெரியாதவங்க தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டீங்களா? நம்ம போலாம்.
யோ, ஒழுங்கா சங்கரையர் கதை சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதையும் கெடுத்து விட்டு கிண்டலா பண்ற. இந்த பார், மணிக்கணக்குல எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். மரியாதையா கதையை சொல்லு, இல்ல பக்கத்துலதான் புதுசா கட்டணம் கட்டிக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான்.
இந்தா பார், என் மச்சனை அதட்டான் பார். மச்சனன் தயவு இருந்தா மலை ஏறி உழைக்கலாம்னு சொல்லுவாங்க. இவனை வச்சு ஒரு மரம் கூட ஏற முடியாது.
நான் கவனிச்சுக்கிறேன்.
அதாவது நான் மரியாதையாவே சொல்றேன் மகாஜனங்களே.
யோ, கரடி பைய பேச கேட்டுக்கிட்டு கதாகாரட்சமா பண்ண வந்திருக்கிற. கதை பண்ண வர்றவங்களுக்கு ஒழுங்கா புராணம் தெரிஞ்சிருக்கணையா. கதை பண்றவங்க மூஞ்சியில கொஞ்சமாவது தெய்வீக கலை இருக்கணும். இது என்னையா மூஞ்சி, எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற போட்டோ மாதிரி.
உன்ன தாயா சொல்றாங்க, தள்ளி இல்லையா? யாருக்கா தெய்வ கலை இல்ல? அதை இப்ப நான் நிரூபிக்கிறேன். இந்த ஊர்ல மொத்தம் எத்தனை காக்கா இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியுமா?
முடியாது.
நான் சொல்றேன், நானூத்தி இருபது அரை. அது என்ன அரை? ஒண்ணு குஞ்சியா?
குஞ்சி எல்லாம் கணக்கில் வராது.
வரலன்னா உடையா? நானூத்தி இருபது.
நீ சொல்ற நானூத்தி இருபதுக்கு மேல இருந்தா
வெளியூர் காக்கா நம்ம ஊர் எச்சரிக்கை வந்திருக்குன்னு அர்த்தம்.
சரி, நானூத்தி இருபதுக்கும் குறைவா இருந்தா
நம்ம ஊரு காக்கா வெளியூருக்கு விருந்துக்கு போயிருக்குன்னு அர்த்தம்.
கணக்கு பிள்ளையோட தெய்வத்தனைய பாத்தீங்களா?
ஆமாம்.
குமாரியா, நீங்க ஆரம்பிங்க.
யோ, இவன் ஸ்ட்ராங் படுத்துறையா? யோ மணியம், உன் மீசையில சைடுல தீய வைக்க இப்ப நான் என்னையா செய்வேன்?
உன்னை தெய்வம் நம்பிட்டானுவோ, நீ எதை சொன்னாலும் ஏத்துவானுவோ. அதாவது உளறு.
சரி மகாஜனங்களே, நான் சொல்ல போற கதை இருக்குதே, புராணம், பெரிய புராணம். கீர்த்தனாரம்பத்திலே கம்பன் எழுதிய பெரிய புராணத்திலே தர்மர் வனவாசம் போகின்றார். அந்த சமயம் தம்பியாகப்பட்ட கோவலனும் அவனுடைய மனைவி சீதாவும் உடன்கட்டை ஏறுவதாக அடம் பிடிக்கிறார்கள். என்ன பிடிக்கிறார்கள்?
வடம் பிடிக்கிறார்கள்.
ஏன் உண்டம், அது தேரு, இது வேறு. அடம் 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 பிடிக்கின்ற நேரத்திலே
எப்படி தர்மர் வனவாசம் போறாரு, தம்பி கோவலனும் சீதையும் உடன்கட்டை ஏறுறாங்களா? அப்பா கனக பிள்ளை, நீ ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்ட. இந்த ஊர்ல இருக்கிற பாதி பேத்துக்காவது பைத்தியம் பிடிக்கணும் அப்படின்னு கதாகாலட்சம் முடியாயா?
நம்பி நீ பிஞ்சு, உனக்கு சொன்னாலும் புரியாது, நீ ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு சொல்றேன்.
நீங்க கதை சொல்லுங்க.
தர்மர் வனவாசம் சென்ற செய்தி கேட்ட அவருடைய மனைவி சகுந்தலை தடால் என்று மயங்கி தடாகத்தில் விழுந்தாள். அந்த சமயத்தில் தான் அந்த பயங்கரமான செய்தி வந்தது. எந்த பயங்கரமான செய்தி?
அந்த பயங்கரமான செய்தி.
அதேதான். வனவாசம் சென்றிருந்த தர்மர் பாத்ரூமுக்கு போயிருந்தார். அப்ப மயக்க மருந்தை கொடுத்து அவரை தூக்குல தொங்க விட்டுத்தான் தென்கொரிய அரசனான சூரபத்மன்.
யோ, காட்டுக்குள்ள பாத்ரூம் ஏரியா கரடி மீச கட்டியிருப்பான்.
அவர் கையில தட்டி வச்சிருந்தாரு, சுத்தி கட்டிட்டாரு. ஏண்டா உனக்கிட்டேடா கேட்ட? போயிருக்கிறது யாரு? தர்மர் மகாராஜா. காட்டுக்குள்ள என்னடா, கடலுக்குள்ள கூட கட்டுவாரு.
கடவுள் கதையை சொல்றேன்னு சொல்லிட்டு கண்டபடி உளரக்கூடாது.
நானா உளறேன்? என்னை பத்தி உங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும், மணியக்காரருக்கு தெரியும். புராணத்தை அரைச்சு கரைச்சு குடிச்சவன் நானு.
நான் சிவனுடைய முடிய பார்த்தது தாழம்பூவுக்கு தெரியும்னு சொன்ன பிரம்மன் மாதிரி என்ன பத்தி மணிகாரருக்கு தெரியும்னு சொல்றீங்களா?
அப்ப நான் பொய்யா சொல்றோம்? சிவனுடைய முடியை பார்த்த பிரம்மனுடைய கதை எந்த புராணத்தில் இருக்கு? அதை நீ சொல்லணும்.
என்கிட்ட இருந்து கடவுளை காப்பாத்த வந்த கண்ணியம் மாதிரி அந்த கதையை சொல்லட்டும். சொல்ல
சொல்லுங்க.
பிரம்மாவே ஹம்சோ பூத்வா ஸ்ரோம் வேஷ்டவ்ய சஹசம் சமா ஆசன் பிரஹ்மா அஹம் ஸ்ரோசானே ஓமேவ மாதாசி ஓமேவ பிதாசி கர்த்தாசி காரியதாசி யஏவம் வேத சிவ சாயுஜ்ய மாப்னோதி.
கேட்டுங்களா? இது யாருக்காவது புரியுதா? இந்த மாதிரி உளறதுக்கு என்ன தெரியாதா? தெரியாதா?
நாங்க இந்நேரம் அங்க இருந்திருந்தா எங்க கேதி. அம்மா, தெய்வம் மாதிரி வந்து எங்களை காப்பாத்தணும்மா. நீ தெய்வம் தான்மா, தெய்வ பிரவிமா.
கண்ணுக்கு வேற மாப்பிளை பாக்குறாரா? ஏய்யா, இது அநியாயம் இல்ல?
எதிரி அநியாயம். தன்னுடைய குலம் கோத்திரத்துக்கு தகுந்தாப்புல தான் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பாக்குறாரு வீரையா. மாப்பிள்ளை யாரு தெரியுமா? பேரு கண்ணன். சாட்சாத் அந்த கண்ண பரமாத்மாவே தான். ஒரு கோயில் குளம் தவறதில்லை.
ஏன்
எந்த பொண்ணும் பாதுகாப்பு இல்லாம போனா அவருக்கு பிடிக்காது.
என்ன செய்வாரு?
ஒரு பொண்ணு கோயிலுக்கு போகுதுன்னு வச்சுக்க, பின்னாடியே போவாரு. கோயில இருந்து வீட்டுக்கு போகுதுன்னு வச்சுக்க, பின்னாடியே போவாரு. வீட்டுல விட்டுட்டு வந்துருவாரு.
சரி, உங்க கூட சேர்ந்த மனுஷன் போல இருக்கு.
நான் ஒண்ணும் அவ்வளவு மட்டம் இல்லடி. நான் வீட்டுல விட்டுட்டு வர மாட்டேன். அங்க இருக்கிற பெரியவங்களை கூப்பிட்டு ஒப்படைச்சிட்டு வருவேன்.
நேற்று கூட ஒரு பொண்ணை விட்டுட்டு வந்தேன்டி.
என்ன சொன்னீங்க?
இல்லடி, விளாட்டம் தெரியாம அலைஞ்சிட்டு இருந்து வீட்டுல கொண்டு போய் விட்டு வந்தேன்னு சொன்னேன்.
உண்மை சொல்லுங்க. நீங்க சொன்ன பொண்ணுக்கு வயசு என்ன?
ஏழு வயசுடி.
ஏழு வயசு தானே?
உடனே உட்காந்துருவியே.
என்னங்க இந்த வருஷம் திருவிழா இருக்கு. தம்பி என்னடா நீ பாட்டுக்கு கதை சொல்லிட்டு போற?
கதை இல்லக்கா, உன் புருஷன் கணக்கு பிள்ளைய பத்தி நீ போட்டிருக்கிற கணக்கு ஒண்ணுமே சரியில்லை.
அப்படி என்னடா அவர் தப்பா நடந்துக்கிட்டாரு?
தப்ப தவிர வேற ஒண்ணுமே அவர் செய்யறது இல்லை.
போட வெகுளி பிடிச்ச மனுஷன், அவருக்கு ஒண்ணும் தெரியாதுடா.
ரொம்ப சரி. இப்படி ஏமாந்த பொம்பளைங்க இருக்கிற வரைக்கும் ஆம்பளைங்க பாடு நிம்மதிதான். இந்த பார், நான் ஒண்ணு கேக்குறேன். தாசில்தார் ஆபீஸுக்கு உன் புருஷன் வேலைக்கு போறாருல்ல, அன்னைக்கு திரும்பி வீட்டுக்கு வர்றாரா?
ஆமா, வரல. சோறு இருக்குண்டா அவருக்கு?
சோலி மட்டும் இல்லக்கா, சின்ன வீடு ஒண்ணு இருக்குது, அங்க ஜாலியும் நடக்குது.
டேய், புரிய முடியாது சொல்லுடா.
என்ன புரிய முடியாது சொல்றது? உன் புருஷன் ரெண்டாவது கல்யாணத்தை பண்ணிட்டு குடும்பம் நடத்துறா இருக்கிறேன். ஏன் மேல ஆத்திரப்படுறிய என்ன? இவ்வளவுக்கும் காரணம் அந்த மணியக்கார மாமா இல்ல, அவன் தான்.
அவ எங்கடா இருக்கிறா? விலாசத்தை சொல்லு. விலாயில முறிச்சு விடுற முறிச்சு.
இதுக்கா ஆத்திரப்படாத. இந்த பார், கன்னியம்மாவோட அம்மா செத்து போச்சு, அதுக்கு உன் புருஷன் வந்தாரா?
வரல.
ஏன்?
ஏ
அன்னைக்கு ராச்சாப்பாடு சின்ன வீட்டுல.
இது ராஜா பாடு சின்ன வீட்டுல. ராஜா பாடு சின்ன வீட்டுல.
அப்படி கொஞ்சி கொஞ்சி கொடுத்துருப்பா.
ராஜா பாடு சின்ன வீட்டுல.
ராசா
கொஞ்சி கொஞ்சி ராசா. அந்த அளவுக்கு சோறா போற சோறு போற கையை முறிச்சு அடுப்புல வச்சிடாது.
அக்கா
அந்த அளவுக்கு சோறா போறேனே அடியா.
அக்கா அக்கா நீ சத்தம் போடுறது எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு
இந்த பார், சோறு போடுற விட நீ கவனிச்சுக்க.
கவனிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண மாதிரி கரடி அவன் ஒத்த பக்கத்து மீசிய நான் கவனிச்சு.
அன்னைக்கு நளாயினி கதை தெரியுமான்னு கேட்டியே, உன் முகக்கட்டைக்கு மூஞ்சிக்கு ரெண்டாவது பொண்டாட்டி கேட்கணும். ரெண்டாவது பொண்டாட்டி.
சும்மாடி, அரிசி வாங்க காசு இல்லாதவன் அஞ்சாரம் வச்சுட்டு அலையிறான். எனக்கு என்னடி, மாந்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது.
ஆமா, தோப்பு தென்னந்தோப்பு, அங்க ரெண்டு முறை இங்க ரெண்டு முறை, மாந்தோப்பு தென்னந்தோப்பு.
ஐயா, தனி மரம் தோப்பாகாதடி, ரெண்டு ரெண்டு இருக்குல்ல, அது பேரு தோப்பு தான். பேசாம இரு. இந்த பாருடி, இப்ப எல்லாம் ரெண்டாவது வீடு இல்லைன்னா ஆம்பளைகளுக்கு மதிப்பே இல்லடி.
யோ, அவ யாருன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சது, அவ தலை வெட்டி தபால பார்சல் பண்ணுவையா.
அவளுக்கு தலை இருந்தா தானடி, நான் வெறும் முண்டத்தை தானே வச்சு கட்டி அழுவிட்டு அலையிறேன். நளாயினி, நளாயினி,
என்ன
என்னடி வரும்போதே சந்தோஷத்தை காட்டுறியா? ஐயோ, நம்ம ஊர்ல நடந்த அநியாயத்தை கேட்டியா நீ?
அநியாயம்னா ஆம்பளை உள்ள நிக்கிற, அப்புறம் நான் எங்க போய் கேட்கறது?
நீ என்னையா சொல்ற? என்ன உனக்கு எவனி நளாயினின்னு பேர் வச்சது?
எங்க அப்பா.
உங்க அப்பனுக்கு அறிவு இல்ல, உன் தாத்தனுக்கு அறிவு இல்ல, உங்க ஏரியால இருக்கிற எவனுக்குமே அறிவு இல்ல. ஏன் நீ நளாயினின்னு பேர் வச்சிருக்க? உனக்கு புருஷன் மேல ஒரு பக்தி வேண்டாமா? இதுல விரதம் வேற, யாரி வேற விரதம் தேவை?
அப்ப நான் பண்ணுவது இல்லையா?
நீ பதி விரோதி, பந்தய குதிரை விரட்டுற மாதிரி விரட்டுறிய.
யோ கணக்குப்புல, என்ன அடங்கப்படாது நினைச்சியா? நான் செய்யற ஒவ்வொரு காரியமும் உன் நன்மைக்காகத்தாயா. ஏன்னா என் கழுத்துல இந்த தாலி தொங்கணுமேங்கிறாக்கத்தா.
அன்னைக்கு குழந்தைகளை தூக்கி எறிஞ்சு படாத இடத்துல பட்டு இருந்துருவான். உன் கழுத்துல தாலி தொங்குண்டி தொங்கும்.
அதுவும் உன் நன்மைக்காகத்தாயா.
போன சனிக்கிழமைக்கு பசியோட வந்து சோறு போடுன்னு கேட்டேன். குதிக்க குதிக்க காய்ச்சி நின்னு என் தலையில ஊத்துனியே, அதுவும் என் நன்மைக்கு தானே?
ஆமாயா, நீதான் என்ன வச்சா குளிக்கிறது இல்லையே, அதனாலதான் உனக்கு வழிகட்டாயப்படுத்தி உனக்கு குளிக்க.
அப்படியா? இப்படி பொம்பளை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே சொல்லிருங்க, வெளியில என்கிட்ட சொல்லிட்டு செஞ்சாங்க. இப்படி உட்காரு உட்காரு உட்காரு. அட இப்படி கிட்டவாடி, என்னடி இப்ப பாக்காதவனா இந்த ஊர்ல இருக்கிறானே, கிட்டவா?
யாராவது பார்க்க போறாங்க.
இருந்தாலும் நீ எண்ணெய் கொஞ்சம் ஆற வச்சு ஊத்திருக்கலாம். அப்படியே ஊத்திட்டியா ஒரு சைடே வந்து போச்சு. அந்த ஊருக்கு கொடுக்கறதே ஊத்திட்டேனே.
போயா, அப்படிதான் புடிவாதம் பிடிக்காத.
அப்ப கதை காக்கட்டா?
நிறைய அவசரப்படாத. ஆமா, இது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னீங்க, என்னையா?
ஆஹ், இந்த முத்தியந்த அம்மன் கோயில் மூலஸ்தானத்துல நின்று அர்ச்சகரை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காண்டி.
அப்படியா?
அம்மன் நகைகளை கொள்ளை அடிச்சிருக்கிறான். அந்த மாரியாத்தா மகிமையில கையும் களவுமா மாட்டிக்கிட்டான். அவனை மரத்துல பிடிச்சு கட்டி வச்சிருக்காங்க.
இப்ப அவன் என்ன செய்ய போறீங்க?
டவுனுக்கு கொண்டு போய் போலீஸ்ல சொல்லி ஜெயில தள்ள போறோம்.
சக்கரை.
அப்படியா? நளாயினி அவ்வளவு என்ன பண்ணா? ஐயோ, தெரியாம தப்பு கணக்கு போட்டனே. கணக்கு இருக்காரே. ஆமாம்மா, உங்களை அவங்க பார்க்க வரதுக்கு பயந்துட்டு இந்த கல்தாசி கொடுத்துட்டு வர சொன்னாங்க. அப்படியா? சரி சரி, என்ன நான் பாத்துக்கிறேன், இப்போ.
சொல்லுங்க, இது பேய் வாழ்ற இடம் இல்ல, அதே யோகண்டா. ஏன் மாமா பேய் வாழ்ற இடம்னு சொல்றாங்க, நம்ம எங்கேயா குடியிருக்கிறோம்?
அதானே கேட்டேன், நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கோம். அப்படியே பேய் வந்தாலும் மனைவார மன்னார் சாமின்னா அழுத பேயும் வாழ போடும். அப்படியே பேய் வரட்டுமே, நான் பாத்துக்கிறேன், வரட்டும் அந்த பேய்.
பாத்து.
அம்மாத்த
மூளைக்கடை முருகேச முதல் பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது முன்னூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அவனுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சாரே உங்க அப்பா. அவனால செத்து போன மரகதம் பேசுறேன்டா, மரகதம் பேசுறேன். என் பேர் மரகதம்டா, என் பேர் மரகதம்.
மாமா, உங்க அப்பா எந்த தொழில் தான் செஞ்சாரா?
வழி வழியா இசும்பல் உத்தியோகம் தானேடா, ஒரு புண்ணிய கதை தானே.
புண்ணிய காரியமா? மொய மீச அத்தை கொடுக்க போறாங்க, நல்லா எண்ணி வாங்கிக்க.
அத்தை என்ன கொடுக்குறீங்க?
என்ன குடுக்குறீங்க?
அங்க முத்தைய எங்கடா காணோம்?
மாமா, அந்த அத்தை பையில அத்தை பை அது நம்மள கண்ணு தெரியாம அடிச்சு அவனை கூட்டிட்டு போயிடுச்சு மாமா.